தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick Maayakumar. தவெக இப்போ தமிழக அரசியல் களம் இவங்களை மையப்படுத்தி பெருசாக சுத்திக்கிட்டு இருக்கா. இது சார்ந்து பல விஷயங்களை பார்க்க போறோம். தளபதி திருவிழா இருக்குல்ல, அது சார்ந்து பல விஷயங்களை பேச போறோம். தர்கார் பாருங்க sengottaiyan அவர்கள், இவர் சார்ந்த சில அப்டேட்ஸும் பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
முடிஞ்சவங்க மீன் பிடிக்க கத்துக்கிட்டு வாழட்டும். முடியாதவங்களுக்கு நாம மீன் பிடிச்சு கொடுத்தவங்கள வாழ வைப்போம்.
கோபி எம்எல்ஏ திரு sengottaiyan அவர்கள், அவங்களுக்கும் அதிமுகக்கு இடையிலையும் எந்த அளவுக்கு கலைபரங்கள் சமீப காலமாக போயிட்டு இருந்துச்சுன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. எனக்கு என்னங்க, கட்சி அம்மா அவர்கள் வளர்த்தெடுத்த கட்சி, MGR அவர்கள் ஆரம்பிச்ச கட்சி, இதை பெருசா கொண்டு போகணும். எல்லாருமே பிரிச்சு விட்டா நாம என்ன பண்ண போறோம் கட்சியில? அதனால எல்லாரையும் சேர்த்து போங்க, ஒன்றிணைஞ்செல்லாம் போராடுவோம் திமுகக்கு எதிராக, அது இதுன்னு sengottaiyan அவர்கள் சைட்ல இருந்து பல விஷயங்களை முன் வச்சாங்க. ஆனா அதிமுக தலைமை இபிஎஸ் அவர்கள் இந்த விஷயத்தை பெருசா கன்சிடர் பண்ணல. இதுல மனஸ்தாபம் ஏற்பட்டு ஒரு வழியா அந்த கட்சியிலிருந்து இவரை வெளியேற்றிட்டாங்க. இவரா வந்தாருன்னு சொல்ல முடியாது, கட்சி தலைமை முடிவு பண்ணி வெளியேற்றப்பட்ட மாதிரி தான் ஆயிடுச்சு. அப்படி வெளியேற்றப்பட்டவரோட எம்எல்ஏ பதவி மட்டும் எப்படிங்க இருக்கும்? Because இரட்டை இலை சின்னம் இருக்குல்ல, அந்த சின்னத்துல எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சவர் யாரோ அண்ணன் sengottaiyan அவர்கள். ஸோ அந்த ஒரே காரணத்தினால தான் நீங்க கட்சி மாறுறீங்க அப்படின்னா அந்த பழைய கட்சி சார்ந்து நீங்க ஜெயிச்சது இருக்குல்ல, அந்த அங்கீகாரம் ரத்தாயிடும். அந்த வகையில தான் கோபி எம்எல்ஏவா இனிமே இவர் தொடர முடியாது. ஸோ இது சார்ந்து அந்த ராஜினாமா கடிதத்தை அளிக்கணும்ல சம்பிரதாயம். சபாநாயகர் அப்பாவு இருக்கார்ல, அவரை நேர்ல சந்திச்சு அந்த ராஜினாமா கடிதத்தை இவரே கைப்பட அளிச்சிருக்காருங்க. அந்த ஒரு காட்சி இருக்கு பாருங்க, இது வெளியே வந்த பிற்பாடு எல்லாருமே பேச ஆரம்பிச்சது, ரைட்டு அதிமுக இருந்து வெளியே வந்துட்டாப்ல, ராஜினாமா பண்ணிட்டாப்ல, அடுத்து என்ன தவெக தானா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட்டுங்க. அமைச்சர் சேகர் பாபு இருக்கார்ல, இவங்க sengottaiyan அவர்களை தொடர்பு கொண்டு பேசுறதா தகவல். ஸோ இந்த நேரத்தில் தொடர்பு கொண்டு பேசுறாங்க அப்படின்னா எதுக்கு வேணாலும் இருக்கலாம். அதுவும் அதிமுகல இருந்து திமுகக்குள்ள வந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதை எந்த அளவுக்கு மேல இருக்கும், போஸ்டிங் சார்ந்தும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது இவர் சார்ந்து திமுக அழைக்கிறாங்கன்னா அரசியல் இது நடக்க தான் செய்யும். ஆனா இவர் என்ன முடிவு எடுக்க போறாருன்றதான் பெரிய கேள்வியே. ஆக்சுவலா இவர் ஒரு மிகப்பெரிய அதிமுக விசுவாசிங்க, அதை அவங்களுக்கு சொல்லிதான் தெரியணும்னு அவசியம் இல்லை. அப்பேற்பட்டவர் அதிமுகவோட பரம எதிரியா கருதப்பட்டு இருக்க திமுக அதுல போய் சேர்ந்துட்டாருன்னா அது அவருக்கே கொஞ்சம் நெருடலாக தான் இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ இதை விட்டா ஒரே ஒரு ஆப்ஷன் தவெக தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? இவர் டிஎம்கே சைடு போவார்னு நினைக்கிறீங்களா, இல்லை TVK சைடு போவார்னு நினைக்கிறீங்களா? எந்த பக்கம் போனா இவருக்கான அரசியல் எதிர்காலம் பெருசா இருக்கும்? இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. என்னன்னா, அந்த sengottaiyan ராஜினாமா லெட்டரை கொடுத்துட்டாப்லையா, கொடுத்துட்டு காரில் ஏறினாப்புல. காரில் ஏறினதுமே செய்தியாளர்கள் ஃபுல்லாக அவரை சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்துட்டு கேள்விகள் மேலே கேள்வியாக அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வியை கேட்குறாப்புல, எங்க நீங்கள் தாவைக்கலை ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்கா, இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக அங்கே தான் போகிற மாதிரி வாய்ப்பு இருக்கான்னு கேட்டாங்க. அப்போ அண்ணன் ராஜினாமா கடிதம் கொடுக்கும்போது சிரிச்சிட்டு தான் இருந்தாப்புல. காருக்குள்ள மட்டும் சிரிக்காம இருந்திருப்பாரு, சிரிச்சிட்டு தான் இருந்தாரு. கும்பிடு போட்டாருங்க. கையெடுத்து கும்பிட்டு இல்லைங்க கிளம்புறேன் கிளம்புறேன்னு சிரிச்சுட்டு சொல்ல ஆரம்பிச்சாப்புல. அதுக்கப்புறம் செய்தியாளர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவரும் அனுப்பி விட்டாங்க. அவரும் அங்கேருந்து கிளம்புனார். இந்த கும்பிடு எதுக்காகன்னு இப்போ வரைக்கும் புரியல. ஆனால் அடுத்த சில மணி நேரங்களில் தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஒன்று பஞ்சாச்சு அப்படின்னா. ஓகே, இப்போ நீங்கள் இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது தவெக வர்ற டிசம்பர் 5ஆம் தேதி புதுச்சேரியில் ரோட் ஷோ நடத்தணும்னு சொல்லிட்டு டிஜிபி இருக்கார்ல, அவர்கிட்ட ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க. அந்த கடிதத்தை இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மக்களை தெளிவாக கேட்குதா? புதுச்சேரிக்கு Vijay அவர்கள் போறாங்க வர டிசம்பர் 5ஆம் தேதி. இந்த விஷயம் நடக்க போகுது. அதுக்கான அனுமதி கடிதம் தான் இது. அதுவும் ரோட் ஷோ உப்பளம் சோனாம்பாளையம் இந்த வாட்டர் டேங்க் இருக்குல்ல, அதுக்கு அருகில Vijay அவர்கள் உரை நிகழ்த்த போறாங்களாம். இதை நானா சொல்லலைங்க, அதில் அவங்க தெளிவாக மென்ஷனே பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல அவர் பேச போறாருன்ற வரைக்கும் டைமோடு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அனுமதி கிடைக்குன்ற பட்சத்துல வர டிசம்பர் 5ஆம் தேதி Vijay அவர்கள் புதுச்சேரியில பேசுறத அங்க இருக்க மக்கள் நேரில் பார்க்க முடியும். பார்ப்போம் இதுக்கு எந்த அளவுக்கு இழுத்துட்டு போகப்படுது. அப்படி இல்லைன்னா ஓகேப்பா செய்யுங்கன்ற மாதிரி அனுமதி கொடுக்குறான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா Vijay அவர்கள் கரூர் துயரத்துக்கு பிற்பாடு மக்களை சந்திச்சது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் சமீபத்தில் நடந்துச்சு. அது இண்டோர் மீட்டிங்காக தான் நடந்துச்சு. ஆனால் முத முறையா Vijay அவர்கள் வெளியே வந்து ரோட் ஷோ சார்ந்து இப்ப நடத்த போறாங்கன்றது கரூர் துயரத்துக்கு அப்புறம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இப்ப நீங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸரை பாக்குறீங்களா, இவர் பேரு மணிவண்ணன். இந்த கரூர் நகர காவல் ஆய்வாளர் இவருங்க, ஆய்வாளர். அவரை பத்தி ஏன் இங்க வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்றேன். இந்த கரூர் துயரத்துக்கு பிற்பாடு தவெக நிர்வாகிகள் மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டுச்சுல, அந்த வழக்குகளை பதிவு பண்ணதே இந்த ஆபீசர் தான். இவர்கிட்ட மட்டும் சிபிஐ அபிஷியல்ஸ் கேட்காம இருப்பாங்க. நேரில் ஆஜராங்கன்னு சொன்னாங்க விசாரணைக்கு. அவரும் நேரில் ஆஜராகி இருக்காருங்க வித் யூனிஃபார்மோடு. ஆஜரான அவர்கிட்ட பல கேள்விகளை சிபிஐ அபிஷியல்ஸ் கேட்டிருக்காங்க. ஏற்கனவே TVK சைட்ல இருந்து நிர்மல்குமார் அவர்கள், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ஆதவர்ஜுனா அவர்கள் இவங்களை அழைச்சி சிபிஐ அதிகாரிகள் விசாரணை பண்ணியிருந்தாங்க. பல மணி நேரங்கள் போச்சு. அடுத்தடுத்த நாட்கள் வரைக்கும் பவுன் ராஜா அப்புறம் மதியம் கூப்பிட்டு விசாரிச்சிருந்தாங்க. ஸோ TVK சைடில் முடிஞ்சிச்சா கிட்டத்தட்ட விசாரணை. அப்படியே இந்த பக்கம் போலீஸ் கிட்ட போயிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து வச்சு எலெக்ஷனுக்கு முன்னாடி சிபிஐ இந்த வழக்கு விசாரணை சார்ந்து எல்லா தகவலையும் வெளியிட வேற போறாங்க. 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை பார்க்க போறோம்னு தெரியலங்க. Twist அண்ட் டர்ன்ஸ் நிறைய நடந்துட்டு இருக்கும் போல இருக்கு. இது வரைக்கும் நீங்க பார்த்தது அரசியல் சார்ந்த விஷயங்கள், விசாரணை சார்ந்த விஷயம். இதுக்கப்புறம் பார்க்க போறது தளபதி திருவிழா, இதை சார்ந்துதான். மலேசியா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுக்கு வெளியே ஒரு எக்ஸாக்டான நல்ல ஸ்பாட்னா மலேசியா சொல்லலாம் போல இருக்கு. Vijay சாரோட ஃபேன்ஸை பேஸ் பண்ணி சொல்றேன். என்ன கிரேஸ்ன்றீங்க அங்க, அந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மலேசியால இந்த தளபதி திருவிழா இருக்குல்ல, டிசம்பர் 27ஆம் தேதி நடக்க போறது, ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச். இதை முன்னிட்டு ஃபுல்லா இந்த LED banners இருக்குல்ல, அதை ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காட்சிகளை பார்த்தா உங்களுக்கே தெரியும், ரைட்டுப்பா அங்க இருக்க சீனாக்காரங்களாம் கிராஸ் பண்ணி யார் இவரு அப்படின்னு பக்கத்துல கேட்டு போவாங்க. இவரை பத்தி தெரியாதவங்க, Vijay பத்தி தெரியாதவங்க கூட அங்க தெரிஞ்சுப்பாங்க போல இருக்கு அப்படின்னு நீங்களே நம்பலாம் மக்களே. அந்த அளவுக்கு அங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க LED பேனர்ஸ்லாம்.
தளபதி திருவிழா இந்த ஈவெண்ட் இருக்குல்ல, இது நடக்க போற அரங்கம், இதை பத்தி நம்ம முந்தைய வீடியோல தெளிவா பேசிட்டோம். ஆனா அதோட இன்டீரியர் காட்சிகளை நான் உங்களுக்கு காட்டல, பாருங்க. கிட்டத்தட்ட எல்லா பாடல்களும் ரெடி ஆயிட்டாங்க. அதாவது Vijay அவர்களுக்காக பாடிய, அவரோட படங்கள்ல பாடிய பாடகர் பாடகிகள் இருக்காங்கள, அவங்க ரெடி ஆயிட்டாங்க அந்த ஈவெண்ட்ல பாடுறதுக்காக. ஆனா இப்ப பல பேரும் கோரிக்கையில முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க Vijay சார்னால அவர் தாங்க, அவர் வாய்ஸ் இல்லாம இருந்தா அப்படி அவரை கூப்பிடுங்க. ஏங்க இவர் வருவாரான்னு தெரில, ரொம்ப சீனியரு லெஜெண்டு, இவரையும் கூப்பிடுங்களேன், இப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா நீங்க நினைக்கிற மாதிரி சினிமா கலைஞர்கள் எல்லாருமே ஒருத்தருக்காக கூட்டுறவங்களாம் நினைக்காதீங்க. அவங்களும் தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு இருக்கும், அதை சார்ந்துதான் அவங்க வர்றதோ வராம போறதும். இதை மைண்ட்ல வச்சுங்க ரசிகர்களே. ஏன்னா இதை பல பேரும் கேம்பெயினாக ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க இவரை கூட மாட்டீங்களா, அப்படின்னாங்க ஈவெண்ட் நடத்துறீங்க அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவெண்ட் நடத்துறதான் தெரியும் எவ்வளோ கஷ்டம்ன்ற விஷயம். ஆக்சுவலாக எல்லா பாடல்களையும் கூப்பிடுங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் முழங்கப்பட்டு அதுக்கப்புறம் பெரும்பாலான பாடகர்கள் உள்ள எடுத்தாச்சா, வாங்க நீங்க பாடுங்க அப்படின்னு சில பேர் மட்டும் மிஸ் ஆயிருக்கா. இதுக்கு மத்தியில நடிகர்கள்ல யார் யாரை கூப்பிட போறீங்க அப்படின்னு பல பேரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, தமிழ் சினிமால இப்போ உச்ச நடிகர்களாக இருக்கிற பல பேர் இவங்க Vijayக்காக அந்த ஈவெண்ட்டுக்கு நேரில் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? சார் அட்லீஸ்ட் ஒரு வீடியோ அந்த கிளிப்பையாச்சும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்க Vijayக்காக இப்போ ஏதாவது பேசுறீங்க, ஆதரவா பேசுறீங்க அப்படின்னா நீங்க அரசியல் சார்ந்து பேசலனாலும் அது அரசியலா மாறும். ஆளுங்கட்சி சார்ந்து ஏதாவது நம்ம எதுக்கு இப்போ ஒரு பிரச்சனை சம்பாரிச்சுக்கணும்னு கூட நிறைய பேர் நினைக்கலாம். இதுதான் ரியாலிட்டி சினிமா பொறுத்த வரைக்கும். அதையும் தாண்டி சில பேர் வர்றாங்க ஈவெண்ட்டுக்குன்னா அதை அன்கண்டிஷன் லவ்னு சொல்லலாம், மாற்று கருத்துல Vijay அவர்கள் மேல. இதுல இப்ப பெருசா அடிபட்டு இருக்கிறது தனுஷோட பேர்.
தனுஷை கூப்பிடுங்க பிரதர், அவருக்கு Vijay அவர்கள் மேலே அவ்வளோ மரியாதை இருக்கு, ஈகோல இல்லாத மனுஷன், அவர் வந்தா ஈவெண்ட் இன்னும் களை கட்டும், Vijay சாருக்கான பெரிய ஃபேர்வெல் தானே இது, அதில் தனுஷ் மாதிரி பெரிய பெரிய நடிகர் வந்தால் சிறப்பாக இருக்குமான்னு இப்படி ஒரு கேம்பெயினை ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்ப சொல்லிட்டு அது கேம்பெயினாக போயிட்டு இருக்க தவிர தனுஷ் சைட்ல இருந்து ஆமாங்க அவர் வராரு அப்படின்னா எதுவுமே சொல்லலை. ஆனால் இது வரைக்கும் எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறது அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான். வந்தால் நல்லதா இருக்கும், பாப்பா வராரா இல்லையான்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கனெக்டுங்க. இது திட்டமிட்டு செய்யப்படுறதா இல்லை தற்செயலாக அமையுதான்றது மேலே இருக்கவங்கள தான் தெரியும். என்னன்னா, MGR அவர்கள் தமிழ்நாட்டோட CM முதல் முறையா அலங்கரிச்சார் பார்த்தீங்களா? அவர் CM பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி நடித்த கடைசி படம் பேரு மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். இந்த படம் தான். இந்த படம் முடிச்ச கையோடு அவர் CM ஆயிட்டாப்ல. ஆக்சுவலாக அந்த படத்தை இயக்குனது MGR அவர்கள் தான். ஓகேவா? இந்த படம் ரிலீஸ் ஆனதும் பொங்கலை முன்னிட்டு தான். எப்போ? ஜனவரி 14ஆம் தேதி 1978வது வருஷம். என்ன ப்ரோ இது எல்லாம் எங்கேயோ கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இதுதான் சொன்னேன், தற்செயலாக நடக்கிறதா திட்டமிட்டு இது நடத்தப்படுறதான்னு தெரியலன்னு சொல்லிட்டு. படத்தோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சுமார் ஆவரேஜ்ன்ற மாதிரி தான் ரிசல்ட் வந்துருந்துச்சு. ஸோ இந்த பேட்டர்ன் அப்படியே ஜனநாயகனுக்கு கனெக்ட் பண்ணி பாருங்க. Vijay அவர்களுக்கு, Vijay அவர்களோட கடைசி படம் எலெக்ஷன் 2026. ஸோ அரசியலை முன்னிட்டு அவரோட கடைசி படமா அறிவிச்சிட்டாப்ல இந்த ஜனநாயகன் படத்தை. பொங்கலை முன்னிட்டு அந்த படமா ரிலீஸ் ஆக போகுது. எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா? Vijay சாரோட படங்கள்ல MGR சாரோட ரெஃபரன்ஸ் அங்கங்க உங்களால பார்க்க முடியும், நிறைய படங்களை பார்க்க முடியும். அது இது வரைக்கும் வருமான்றதான் இப்போ பல பேரும் கேட்கற ஒரு கேள்வியா இருந்துட்டு இருக்குங்க. Okay right. இந்த புத்தாண்டு அதுவுமா ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லர் வெளியாக வாய்ப்பு இருக்கிறதா ஒரு பெரிய டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரியும் இந்த வாய்ப்புன்னு சொல்றது கூடிய சீக்கிரம் பழிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். Because புத்தாண்டு அதுவுமா இதை விட பெரிய கிஃப்ட் TVK தொண்டர்களுக்கும் Vijay சாரோட ஃபேன்ஸுக்கும் வேற என்ன இருக்க முடியும்? அது மட்டும் இல்லை, இன்னும் சில தினங்கள்லயே இந்த ஜனநாயகன் படத்தோட செகண்ட் சிங்கிள் இருக்குல்ல, அது வெளியாக வாய்ப்பு இருக்கிறதாவும் பேசப்பட்டு இருக்குங்க. Right, okay. இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. எனக்கு என்னன்னா, Vijay அவர்கள் மாதிரி இந்த பெரிய பெரிய ஸ்டார்ஸ் இருக்காங்களே, அவங்கள ஃபாலோ பண்ண லட்சக்கணக்கான பேர் இருக்கீங்களே, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கடத்தி கொண்டு போகணும், நல்ல மனுஷனை பத்தி கொண்டு போனோம் அப்படின்னா இது போல கான்டென்ட்டெல்லாம் இடைச்சர்களா வச்சா மட்டும் தாங்க உண்டு. ஆனால் அம்பேத்கர் இவர் சார்ந்து நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். என்ன ப்ரோ சம்மந்தம்லாம் போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, Vijay சார் இப்போ ஒரு பதிவு போட்டிருக்காரு, கவனிச்சிங்களா? அதாவது நம்ம இந்தியாவோட கான்ஸ்டிடியூஷன் டே இருக்குல்ல, அது இன்னைக்கு தான். அரசியலமைப்பு சட்டத்தை நாம ஏற்றுக்கொண்ட தினம் இன்னைக்கு. இந்திய அரசியல் சாசன தினம்னு நாம அழைக்கிறோம். அப்பேற்பட்ட இந்த தினத்தை நாம கொண்டாட முதுகெலும்பு காரணமே பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் தான். ஒரு ஆர்ட்டை நாம எந்த அளவுக்கு வேல்யூ பண்றோமோ ஆர்டிஸ்ட் அந்த அளவுக்கு பண்ணணும்ல. ஸோ அம்பேத்கரை எதுக்காக நம்ம கொண்டாடி தீர்க்கணும்? இதை சார்ந்து இப்போ ஒரு தொகுப்பை காண்பிக்கிறேன், அதை முழுமையா பாருங்க மக்களே. படிப்புன்ற விஷயம் எல்லாருக்கும் எவ்வளவு முக்கியன்றது கண்டிப்பா உங்களுக்கே புரியும்.
இந்திய அரசியலமைப்போட தந்தை பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கரை நாம எதுக்காக கொண்டாடி தீக்கணும்? அதுக்கான காரணங்களை ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். மத்திய பிரதேசத்துல ஒரு ஏழ்மை குடும்பத்துல 14வதா அந்த குடும்பத்திலேயே கடைசி குழந்தையா பிறந்தவர் தான் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள். அம்பவடேகர் இதுதான் இவரோட உண்மையான சர்நேமா இருந்துச்சு.
அம்பவடேகர் பள்ளியில சேர்ந்ததுக்கு பிறகு அந்த பள்ளியோட ஆசிரியர் மகாதேவ் அம்பேத்கர் அப்படின்றவரு தன்னோட பெயர்ல இருக்க இரண்டாம் பாதியை இந்த மாணவருக்கு கொடுத்தாரு. அந்த மாணவர் அந்த பெயரை எவ்வளவு காப்பாத்திருக்காருன்றதை மக்கள் நீங்களே இப்ப புரிஞ்சிருக்கலாம். பின்தங்கிய வகுப்புல இருந்து வந்து வழக்கறிஞரான முதல் நபர் அம்பேத்கர் தான். லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல 8 வருஷங்களுக்கான ஒரு படிப்புல சேர்ந்தாரு. அந்த படிப்பை வெறும் 2 வருஷம் 3 மாசங்கள்ல முடிச்சு வெளியே வந்தாரு. ஒரு நாளைக்கு 21 மணி நேரம் பேய் மாதிரி படிச்சுதான் அவர் இந்த படிப்பையே முடிச்சிருந்தாரு. வெளிநாட்டுல பொருளாதாரத்துல PhD படிச்சு டாக்டரேட் பட்டம் வென்ற முதல் இந்தியர் அம்பேத்கர் தான். 64 பாடங்களை கரைச்சி குடிச்சவரும் நம்ம அம்பேத்கர் தான். Hindi, Pali, Sanskrit, English, French, Germany, Marathi, Persian, குஜராத்தின்னு 9 மொழிகள்ல மிகச்சிறந்த ஆளுமை கொண்டவரும் இதே அண்ணல் அம்பேத்கர் தான். 21 ஆண்டுகளா உலகத்தோட எல்லா மதங்களையும் ஒப்பிட்டு பகுத்தறிஞ்சு கடைசியா ஒரு தேர்வு பண்ண மதம் புத்திசம். புத்திசத்தை பத்தி அம்பேத்கர் பேசுறதுக்கு உதவியா இருந்தவர் மகாந்த் வீர் சந்திரமணி அப்படின்ற ஒரு புத்த துறவி தான். இந்த புத்த துறவி அம்பேத்கர் எப்படி அழைப்பார் தெரியுமா? The modern Buddha of this age. இவ்வளோ பெரிய பெருமையும் அம்பேத்கர் கிடைச்சது. அம்பேத்கரோட ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட 8.5 லட்சத்துல இருந்து 12 லட்சம் பேர் வரைக்கும் ஒன்னா சேர்ந்து ஒரே நேரத்துல புத்த மதத்துல இணைஞ்சாங்க. உலகத்தோட மிகப்பெரிய மதமாற்ற நிகழ்வா இது பார்க்கப்பட்டுச்சு. கண்கள் மூடியபடிதான் புத்தரோட அந்த காலகட்ட சிலைகள் இருந்துச்சு. ஆனா தான் வரைஞ்ச முதல் ஓவியத்திலேயே புத்தரோட கண்களை திறந்து வச்சவர் அண்ணல் அம்பேத்கர். லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல டாக்டர் ஆல் சயின்ஸ் அப்படின்ற மதிப்பு வாய்ந்த டாக்டரேட் பட்டம் வென்ற முதல் மற்றும் கடைசி நபர், ஒரே நபர் இந்த அம்பேத்கர் மட்டும்தான். நூற்றுக்கணக்கான அறிஞர்கள் இப்ப வரைக்கும் இந்த பட்டத்தை பெறத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா யாராலையுமே முடியல. ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியோட 100 ஆளுமைகளை கொண்ட the makers of the universe பட்டியல்ல 4வது பெயரே டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரோட பெயர் தான். அம்பேத்கர் எழுதிய வெயிட்டிங் ஃபார் எ விசா புத்தகத்துக்கு கொலம்பியா பல்கலைக்கழகத்துல டெக்ஸ்ட் புக் அந்தஸ்து கொடுக்கப்பட்டுச்சு. 2004வது வருஷம் கொலம்பியா பல்கலைக்கழகம் வெளியிட்ட உலகத்தோட 100 தலை சிறந்த அறிஞர்கள் பட்டியல்ல முதல் பெயரே டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் தான். டிமானிட்டைசேஷனை பத்தி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அப்ப எழுதியிருந்த the problem of rupee, its origin and its solution அப்படின்ற புத்தகம் இன்னைக்கு வரைக்கும் பொருளாதார கொள்கையை பேசும்படியா அமைஞ்சிருக்கு. என்னோட பொருளாதார கொள்கைகளின் தந்தை எப்பவுமே அம்பேத்கர் தான். இந்த வாக்கியத்தை சொன்னது சாதாரண ஆள் கிடையாது, நோபல் பரிசு வென்ற ப்ரொஃபசர் அமர்த்தியா சென் அவர்கள். உலகத்திலேயே டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அப்படின்ற பெயர்ல தான் அதிகமான பாடல்களும் புத்தகங்களும் உருவாக்கப்பட்டிருக்கு. 500 பட்டதாரிகளையும் ஆயிரக்கணக்கான அறிஞர்களையும் விட அறிவார்ந்த நபர் அம்பேத்கர். இந்த வாக்கியத்தை சொன்ன 2 பேர் சாதாரண ஆட்கள் கிடையாது. ஒருத்தர் மகாத்மா காந்தி, இன்னொருத்தர் இந்தியாவோட கவர்னர் ஜெனரலாவும் வைஸ்ராயா இருந்த லின்லித்கோ. குடிநீருக்காக சத்தியாகிரக ரீதியில போராடின உலகத்தோட முதல் நபரே அம்பேத்கர் தான். உலகத்திலேயே அதிக சிலைகள் வைக்கப்பட்டிருப்பது அண்ணல் அம்பேத்கருக்கு மட்டும்தான். நம்ம இந்திய தேசிய கொடியை வடிவமைச்ச பிங்களி வெங்கையா அவர்களோட வட்டாரங்கள் சொல்ற தகவல் இப்போ வரைக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா, அம்பேத்கரோட நினைவாதான் தேசிய கொடியோட மையத்துல அசோக சக்கரம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இது அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படாத ஒரு விஷயமா இருந்தாலும் இதுதான் உண்மைன்னு இப்ப வரைக்கும் அடிச்சு சொல்றாங்க. இந்த காரணங்களுக்காகவே ஒரு மனுஷனை கொண்டாடல அப்படின்னா வேற எந்த காரணத்துக்காக நாம ஒருத்தரை கொண்டாடணும்?
அந்த நல்ல தொகுப்பை பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆயிடுங்க. இதோட நிகழ்ச்சியை முடிக்கிற அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.